Hello friends, this is Abinaya. Welcome to Infinity Icon. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது போல் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைமில் ரீச் ஆகணும்னா மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சுட்டி குழந்தைங்களுக்கான குட்டி ஸ்டோரியில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கல்வியே அழியாத செல்வம் அப்படின்ற தலைப்பில் தாங்க ஒரு கதை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அவர் பேர் ரத்தனசாமி. அவருக்கு மாணிக்கம், முத்து அப்படின்னு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. அவருக்கு சொந்தமாக அந்த ஊரில் ரெண்டு ஏக்கர் நிலம் மட்டுமே இருந்துச்சு. அந்த நிலத்துல விவசாயம் பார்த்து அவங்க ரெண்டு மகன்கள் மாணிக்கம், முத்துவை பள்ளி படிப்பை முடிக்க வச்சாரு. ரத்னசாமி அவரோட வறுமையின் காரணமாக அவங்க ரெண்டு மகன்களையும் கூப்பிட்டு, நீங்கள் உங்கள் கல்வியை இதோட முடிச்சுக்கிட்டு என்னை போல் விவசாயம் பார்க்குறீங்களா, என்னால் இதுக்கப்புறம் உங்களை படிக்க வைக்க முடியாது அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் மாணிக்கத்துக்கு படிக்கணும்னு ரொம்பவே ஆசை. அதனால மாணிக்கம் அப்பா கிட்ட சொல்கிறாரு, அப்பா நான் வந்து கல்லூரியில் சேர்ந்து இன்னும் நல்லா படித்து எனக்கான ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சிக்க விரும்புகிறேன், அதனால நான் கல்லூரியில் சேர்ந்து படிக்க போகிறேன் அப்படின்னு மாணிக்கம் சொல்கிறாரு. முத்துக்கு படிப்புலேயும் விருப்பம் இல்லை, அதுபோல் விவசாயம் செய்யறதுலையும் விருப்பம் இல்லை. அதனால நான் வியாபாரம் செய்ய போகிறேன்ப்பா அப்படின்னு அப்பா கிட்ட சொல்கிறாரு. ரெண்டு பேருக்குமே விவசாயத்தில் விருப்பம் இல்லாதனால ரத்னசாமி அவரோட நிலத்தை விற்று அதில் வர தொகையை ரெண்டு பேருக்கும் சமமாக பிரித்து கொடுத்துட்றாரு. மாணிக்கம் அவருக்கு கிடைச்ச ஒரு பங்கை வச்சு ஒரு கல்லூரியில் சேர்ந்து நல்லா படித்து ஒரு நல்ல வேலையிலும் சேர்ந்துடுறாரு. போல் முத்து அவருக்கு கிடைச்ச தொகையை வச்சு ஒரு வியாபாரத்தில் முதலீடு செய்கிறாரு. அதுபோல் வியாபாரமும் தொடங்கிடுறாரு. ஆனால் சில ஆண்டுகள்லேயே வியாபாரத்தில் பெருசாக ஒரு வருமானமும் கிடையாது. அதுபோல் அவர் முதலீடு செஞ்ச தொகையும் அவருக்கு திரும்ப கிடைக்கல. முத்து அவருக்கு ஏ ஏற்பட்ட நஷ்டத்தினால ரொம்பவே மனமுடைஞ்சு போய் நிற்கிறாரு. அப்போது மாணிக்கம் முத்துவை பார்த்து, தம்பி, கல்வி ஒன்றே அழியாத செல்வம். நான் பெற்றுள்ள கல்வி என்னும் செல்வம் எனக்கு மாதம் மாதம் வருமானம் தரக்கூடியது. அதுபோல் ஒருவன் பெற்றுள்ள கல்வி எனும் செல்வம் காலத்தினால் அழிக்க முடியாது. அதுபோல் அது யாரும் திருடி செல்லவும் முடியாது, அதை யாராலும் சேதமாக்கவும் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பணம் அப்படி கிடையாது, அது எப்பவுமே நம்மளுக்கு நிரந்தரம்னு சொல்லவும் முடியாது அப்படின்ட்டு கல்வியோட பெருமையை முத்துவுக்கு மாணிக்கம் உணர்த்துகிறாரு. இது போல தாங்க திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை. அதாவது கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும், அதற்கொப்பான சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அதனால் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் கல்வி எனும் செல்வம் கொடுத்தீங்கன்னா அது யாராலையும் பறிச்சுட்டு போகவும் முடியாது, அதை யாராலையும் அழிக்கவும் முடியாது. அதனால் உங்கள் குழந்தைங்க எவ்வளோ படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்களோ அவங்கள அவ்வளோ படிக்க வைங்க. இந்த கதை இதோட முடியுது. இன்றைக்கி நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு கதை மட்டும் சொல்ல போகிறது இல்லைங்க. இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு புதிரும் வச்சுருக்கேன். அதுக்கு யார் யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். சரி வாங்க, நான் கொஷின் என்னன்னு சொல்லிடுறேன். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ராமு சோமு அப்படின்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்காங்க. அதில் ராமு சோமு கிட்ட சொல்கிறான், என்னால் தண்ணிக்கு அடியில் நின்று பாட முடியும், உன்னால் முடியுமா அப்படின்னு சோமுவை பார்த்து ராமு கேட்குறான்.
சோமு என்ன சொல்கிறான், அது யாராலுமே முடியாது, உன்னாலே முடியாது, என்னாலும் முடியாது, தண்ணி கடியில் நின்று நம்மளால் எப்படி பாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சோமு கேட்குறான். ஆனால் ராமு அவன் சொன்னதை நடத்தி காமிக்கிறான். அது எப்படி நடத்தி காமிச்சிருப்பான் அப்படின்றது தான் எங்கள் கொஷின் மார்க்கே. இந்த கொஷினுக்கு யாருக்கெல்லாம் ஆன்சர் தெரியுதோ அவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் சொல்லுங்கள். இதுக்கான ஆன்சரை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுபோல் நம்ம இன்ஃபினிட்டி ஐகான்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைமில் ரீச் ஆகணும்னா மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.
Hey, that was my kutti story. How was my kutti story?